புகை, தூசி அந்த வேலை சார்ந்த இடங்களில் உள்ள அந்த பொருள்கள் உள்ள சுவாசிக்கும் போது இந்த இண்டஸ்ட்ரியல் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அது வந்து நோய் தடுப்பு மிக மிக அவசியம். காற்று, அசுத்த காற்று, நுண் துகள்கள் உள்ளே போகாமல் இருப்பதற்கு காட்டன் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுறாங்க, டெக்ஸ்டைல் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. S. Jayaraman, நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர். இன்றைக்கு வந்து நம்ம வந்து இந்த தொழில் சார்ந்த நுரையீரல் வியாதிகள், அதாவது occupational lung disease பற்றி விவாதிக்க இருக்கிறோம். எந்தெந்த வேலைகள் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நுரையீரல் வியாதிகள் வரும் அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் வந்து இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு புகை, தூசி அந்த வேலை சார்ந்த இடங்களில் உள்ள அந்த பொருள்கள் உள்ள சுவாசிக்கும் போது எண்ணற்ற வியாதிகள், அது நீமோகோனியோசிஸ் அப்படிம்போம். இப்போ வந்து இப்போ சுகர் கேன் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுறாங்க, சில பேர் இந்த காட்டன் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுறாங்க, டெக்ஸ்டைல் ஃபேக்டரியில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காட்டன் நுண்ணிய மைக்ரோ அது உள்ளே சுவாசிக்கும் போது உள்ளே போயிட்டு அவங்களுக்கு லங்ஸில் நாளடைவில் வந்து இருமல், மூச்சு விட சிரமம் இதெல்லாம் ஏற்படும். முக்கியம் வந்து இண்டஸ்ட்ரி, தொழில் சார்ந்த வியாதிகள் இது முக்கியம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்ல அட்டாமிக் எனர்ஜிஸ், அணுமின் நிலையங்களை வேலை செய்கிறவங்களுக்கு அந்த கதிரியக்க சிகிச்சை அது உள்ளே போகிறதுனால ஏற்படுகிற நுரையீரல் மாற்றங்கள், அதில் வந்து அவங்களுக்கு நுரையீரல் வியாதிகள் நாளாக நாளாக ஆரம்பத்தில் தெரியாது. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் எக்ஸ்போசர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த நுரையீரல் வியாதிகளுடைய வெளிப்பாடு வந்து தெரிய வரும். ஸோ இந்த தொழில் சார்ந்த அந்த எக்ஸ்போசர் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வெளி உலகிலிருந்து சுவாசிக்கும் போது அந்த துகள்கள், கண்ணுக்கு தெரியாத நுண் துகள்கள் அப்படிம்பாங்க, மைக்ரோ பார்ட்டிகல்ஸ், பார்ட்டிகுலேட் மேட்டர், அது உள்ள சுவாசிக்கும் போது நுரையீரலை சென்றடைந்து நாளடைவில் நுரையீரல் மூச்சுக்குழல் எல்லாம் சுருங்கிடும். அதனால அவங்களுக்கு இந்த தொழில் சார்ந்த வியாதிகள்னால அவங்களுக்கு வந்து நுரையீரல் வந்து ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் வரைக்கும் போகும். அவங்களுக்கு அந்த தொழில் சார்ந்த இடங்களுக்கு போகும்போது நம்ம சுகாதார முறையில் வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் சார்ந்த இடங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த காற்று, அசுத்த காற்று, நுண் துகள்கள் உள்ளே போகாமல் இருப்பதற்கு முகத்தில் வந்து இண்டஸ்ட்ரியல் மாஸ்க், ஃபேஸ் மாஸ்க் இருக்குது, அது ஃபில்டர் மாஸ்க் இருக்கும். அந்த மாஸ்க் அணிந்து அவங்க வேலை செய்யும் பட்சத்தில் அந்த துகள்கள்லாம் உள்ளே போகாது. இப்போ முக்கியமாக வந்து இப்போ மைனில் ஒர்க் பண்ணுறாங்க, சுரங்கத்தில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த நுண் துகள் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து பாதுகாப்புக்காக வந்து முக கவசம், அதில் ஃபில்டர் மாஸ்க் இருக்கும். சாதாரண காற்று உள்ளே போகும், அந்த நுண் துகள்கள் உள்ளே போய் நுரையீரல் தாக்காது. அதன் மூலமாக அவங்களுக்கு நுரையீரலை வந்து பாதுகாக்க முடியும். வருஷ வருஷம் அவங்களுக்கு வந்து ஆண்டுதோறும் வந்து அந்த நுரையீரல் செயல்திறன் பரீட்சை, எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும் பட்சத்தில் ஏதாவது வியாதிகள் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம ட்ரீட்மெண்ட் சிகிச்சை கொடுத்தோம்னா அந்த வியாதி எதுவும் வராமல் இருக்கும். அப்படி வியாதி வந்தாலும் ஆரம்பத்திலேயே வந்து குணமாயிரும் அவங்களுக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம வந்து இந்த தொழில் சார்ந்த தொழிலில் வேலை செய்கிற இடத்துலேருந்து நமக்கு அந்த சுவாசிக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த நுண் துகள் உள்ளே போய் ஏற்படும் நுரையீரல் வியாதிகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியில் இன்னொரு முக்கியமான தலைப்பில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.